Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
போர் நிறுத்தத்திற்கான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கைக்குரியவை. வெறுப்பு, கோபம், அவமதிப்பு ஆகியவை எவ்வாறு வன்முறை வடிவங்களுக்கு வழிவகுத்தன என்பதற்கு தெளிவான, உறுதியான உதாரணம் தற்போது நடக்கும் மோதல்கள். கர்தினால் பிஸ்பால்லா காசாவில் போர் நிறுத்தத்திற்கான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கைக்குரியவை என்றும், கெய்ரோவில் இன்னும் சில நாட்களில் பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். முதுபெரும் தந்தை கர்தினால் பியர்பத்திஸ்தா பிஸ்பால்லா அண்மையில் வத்திகான் செய்திகளுக்கு அளித்த நேர்காணலின் போது இவ்வாறு கூறினார். எருசலேமின் இலத்தீன் வழிபாட்டு முறை முதுபெரும் தந்தை கர்தினால் பியர்பத்திஸ்தா பிஸ்பால்லா பல்வேறு முனைகளில் வன்முறை நிறுத்தப்படவில்லை எனினும், காசாவின் வடக்கே அமைந்துள்ள சிறிய கத்தோலிக்க குழுமம் இந்த சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மிகவும் அமைதியான சூழ்நிலையில் வாழ முயற்சிக்கிறது என்றும், மால்டா மட்டுமன்று பல சங்கங்களிடமிருந்தும் பெறக்கூடிய உதவிகளை மக்களுக்கு கொடுத்து உதவுவதில் தீவிரமாக பணியாற்றி வருகின்றது என்றும் கூறினார். கர்தினால் பிஸ்பால்லா மிக தீவிரமான மற்றும் சோகமான சூழ்நிலையிலும் கூட மக்களிடம் ஒற்றுமை இருக்கிறது என்பதை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறிய கர்தினால் பிஸ்பால்லா அவர்கள், அனைத்து ஊடக கவனமும் காசா மற்றும் லெபனானின் எல்லையில் இருக்கும்போது மேற்கு கரையின் நிலைமை ஒவ்வொரு நாளும் மிகவும் தீவிரமானதாகவும் ஆபத்தானதாகவும் மாறுகிறது என்றும் கூறினார். தொடர்ச்சியான பதட்டங்கள் பாலஸ்தீனிய மக்களின் வாழ்க்கையை மேலும் சிக்கலாக்குகிறது, கடினமாக்குகிறது என்று எடுத்துரைத்த கர்தினால் பிஸ்பால்லா அவர்கள், காசாவில் போர் நிறுத்தத்திற்கான நிறைய வேலைகள் முதலில் செய்யப்பட வேண்டும் என்றும், சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு மற்றும் இயல்பான வாழ்க்கையை முடிந்தவரை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வெறுப்பு, கோபம், அவமதிப்பு ஆகியவை எவ்வாறு வன்முறை வடிவங்களுக்கு வழிவகுத்தன என்பதற்கு தெளிவான, உறுதியான உதாரணம் தற்போது நடக்கும் மோதல்கள் என்று எடுத்துரைத்த கர்தினால் பிஸ்பால்லா அவர்கள், இந்த வன்முறையின் பின்னணி மதம் சார்ந்தது என்பதால் அரசியல் அளவில் மட்டுமல்லாது மத அளவிலும் நாம் நிறைய வேலைகளை செய்ய வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.